தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாமக வேட்பாளர் திலகபாமா பரப்புரை மேற்கொண்ட போது கள்ளத்தனமாக திண்டுக்கல் புறவழி சாலையில் மது விற்பனை செய்த குடோனை பாமக வேட்பாளர் சிறைபிடித்து தரையில் அமர்ந்து போராட்டம். புதன்கிழமை காலை 10 மணி நாடாளுமன்ற தேர்தல் 19ஆம் தேதி தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் 17ஆம் தேதி இன்று முதல் 3 நாட்களுக்கு அரசு மதுபான கடைகள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாமக வேட்பாளர் திலகபாமா இன்று இறுதிக்கட்ட பரப்புரை மேற்கொண்டார். அப்போது திண்டுக்கல் மதுரை பைபாஸில் கொட்டாம்பட்டி சாலையில் கள்ளத்தனமாக ஒரு குடோனில் மது விற்பனை செய்து கொண்டிருந்தனர். பரப்புரையில் ஈடுபட்டிருந்த திலகபாமா உடனடியாக வாகனத்தில் இருந்து கீழே இறங்கி குடோனுக்கு உள் நுழைந்து கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த விற்பனையாளரை சிறைப்பிடித்து தரையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினார். உடனடியாக தொலைபேசி வாயிலாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தொடர்பு கொண்டு திண்டுக்கல்லில் அரசு மதுபான கடை விடுமுறை என்றாலும் கள்ளத்தனமாக மது விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகிறது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த திண்டுக்கல் தாலுகா காவல்துறையினர் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த குடோனை சீல் வைத்து விற்பனையாளர் சேசு என்பவரை கைது செய்து மது பாட்டில்களை பறிமுதல் செய்து அவரை அழைத்துச் சென்றனர். இச்சம்பவம் திண்டுக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் கடையின் உரிமையாளரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மாவட்டம் முழுவதும் கள்ளத்தனமாக நடைபெறும் மது விற்பனையை தடை செய்ய வேண்டும் என பாமக வேட்பாளர் தெரிவித்தார்.
டாஸ்மாக்கை நிறுத்திடு, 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 டாஸ்மாக்கை நிறுத்திடு.
நாடாளுமன்ற தொகுதியில் டாஸ்மாக் தவிர சில்லிங் பாயிண்ட்டுங்கிற பேரில் எல்லா இடத்துலையும் சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க. உள்ளேயே பாரி எல்லாமே வச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த பகுதி காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு தெரியாமல் இது எப்படி திறக்குது? நாங்கள் இன்றைக்கி பரப்புரை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிற போது இங்கே பார்க்குறோம், உள்ள குடிமக்கள் குடிச்சிட்டு வெளியேறதை பார்த்தோன்னே நான் உள்ளே போகிறேன். எல்லா சரக்கு பாட்டிலு, சைட் டிஷ்ஷு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ உள்ள கடைக்காரரை பூட்டி இருக்கோம். ஆண்டிப்பட்டி அணப்பட்டி விஜய்ங்கிற ஒரு பேரில் இந்த கடை இருக்குது. லைசன்ஸ் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு உண்மையில அவங்க திறக்கவும் கூடாது. 10 மணிக்கு முன்னால் எல்லாத்தையும் கடையை திறந்து வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. இந்த கடைகள், இது போன்ற கடைகள் மது மட்டும் இல்லை, பணம் கொடுக்குற பட்டுவாடா பண்ணுறதுக்குமான இடமா பயன்படுது. என்னுடைய முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று பணம் பட்டுவாடா பண்ணதை இன்றைக்கு சாராய கடை மூலமாக அமைச்சர்கள் திருப்பி வசூலிக்க முடிவு பண்ணிட்டாங்க. மக்களை 3 நாளும் போதையிலேயே வச்சுட்டு இருந்து அவங்களுக்கான ஓட்டா மாத்துறதுக்கான திட்டமிடல். இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறது. இந்த பகுதி இப்போ நாங்கள் பிடிச்ச இந்த பகுதியோட ஆய்வாளர், காவல் ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணப்படணும். ஏன் அவங்களுக்கு தெரியும், நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்கள் வேலை அதானே, என் வேலையா? நான் இன்னைக்கு பரப்புரை பயணத்தை விட்டுட்டு இங்கே வந்து நிற்கிறோம். அதனால இந்த காவல்துறை ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணப்படணும். இந்த அணைப்பட்டி விஜய் அவங்கள வந்து கைது செய்யணும், எஃப்ஐஆர் போடணும். இன்றைக்கு உடனடியாக திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா கடைகளையும் மூடுவதற்கு இவங்க உடனே ஏற்பாடு செய்யணும்.